இலங்கையை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் இவ்வருட சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்றது.
HNB Finance தங்க கடனிடமிருந்து இப்பொழுது தங்க பவுன் ஒன்றுக்கு 3 லட்சம் முற்பணம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வருகையுடன் தேசிய சுதந்திர தின நிகழ்வு ஆரம்பமானது.
අටවැනි ජාතික නිදහස් දින සැමරුම් උළෙලට ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතාගේ සම්ප්‍රාප්තියයි මෙහි.
ஜனாதிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்ததுடன் பாடசாலை மாணவ மாணவிகளினால் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜெயமங்கள கீதம் இசைக்கப்பட்டது.
කාලේන සස්ස සම්පත්ති හෝතු ච පීතෝ භවතු ලෝකෝ ච රාජා භවතු ධම්මිකෝ.
தாய்நாட்டின் சுதந்திரம், இறைமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்காக உயிர் நீத்த படையினரை நினைவு கூர்ந்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதிக்கு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது.
ජනාධිපති සම්මාන උත්තමාචාර සුබ උදෑසනක් වේවා ජනාධිපතිතුමනි. ත්‍රිවිධ හමුදා සම්මාන මුරේ ත්‍රිවිධ හමුදා වර්ණධ්වජ ගණයන්ද නිලධාරීන් සිව් දෙනෙකු සහ සෙසු නිලීන් සිය දෙනෙකුගෙන් සමන්විතයි. ත්‍රිවිධ හමුදා සම්මාන මුරය සියල්ල සම්පූර්ණයි, නිවැරදි.
அதனைத் தொடர்ந்து முப்படையினரின் மரியாதை அணிவகுப்பு நடைபெற்றது.